அபகீர்த்தி அல்ல, மரணம் என்பது இழப்பும் அல்ல. உண்மையான இழப்பு ஒரு மனிதனுக்கு எப்பொழுது ஏற்படுகிறது என்றால், எவன் ஒருவன் தன்னுடைய தவத்தினாலுமையினாலும் சம்பாதித்த புகழை தொலைக்கிறானோ அதுவே மரணம், அதுவே அபகீர்த்தி. இப்ப இவ்வளவு உயர்வையும் சம்பாதிச்சவன் எவ்வளவு கீழான நிலைமைக்கு வந்தான் பாருங்கள். அதற்கு பிறகு இனிமேல் போரிட வேண்டும், உயிர் போனாலும் இனிமேல் களத்தில் நின்று போரிட வேண்டும் என்கிற கட்டாயம் வருகிறது. அதற்கு பிறகுதான் இந்திரஜித்தன் மாண்டு போன பிறகு மூலபல சைன்யங்களை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு போராடுகிறான். மீண்டும் ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் மிகப்பெரிய போராட்டமாக அமைகிறது இந்த படைகளை எல்லாம் சின்ன பின்னப்படுத்துவது. கடைசியா களத்துல ராவணனும் ராமரும் நேருக்கு நேராக சண்டையிடக்கூடிய கட்டம் வந்து சேர்ந்தது. இந்திரஜித்தன மாதிரியே தன்னுடைய எல்லா மாயாஜாலங்களையும் ராவணன் பயன்படுத்த தொடங்கினான். தாமத கணை எடுத்து ராமன் மேலே எய்கிறான். இந்த தாமத கணையை ஆசுரப்படையை வைத்து தடுத்து நிறுத்தி ராமச்சந்திரமூர்த்தி தன்னுடைய ஆற்றலை விளைவித்து காட்டுகிறார். மோகப்படையை எடுத்தான் ராவணேஸ்வரன். ஞானப்படையினாலே மோகப்படை என்கிற அந்த மாயப்படையை அழிக்கிறார். சூலப்படையை எடுத்தான் ராவணன். ஓங்காரத்தினாலேயே அந்த சூலப்படை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறார். இப்படியெல்லாம் மாறி மாறி சண்டை நடக்கும் போது கூட இந்திரஜித்தன் பண்ண மாதிரியே ராவணனுக்கும் கைகளும் கால்களும் தசமுகன் ஏற்கனவே தலைகளும் முளைத்துக் கொண்டேதான் இருக்க. இதை சொல்லிட்டு வரும்போதுதான் அபூர்வமான ஒரு இடத்தை ராமகாதையில சொன்னார்கள். இவனை வெல்ல வழி இல்லாமல் இவ்வளவு போராட வேண்டியது இருக்கிறதே என்று ராமன் நினைத்தான். அந்த க்ஷணத்துல தான் அந்த களத்துக்குள்ளே அகஸ்திய மகரிஷி பிரவேசமாகி ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை பார்த்து, உன் சத்துருவாயிருக்கிற இந்த அதர்மியை நீ அழிக்க வேண்டும் என்றால் ஆதித்ய பகவானுடைய அருளை உனக்கு பெற்று தருகிற ஆதித்ய ஹிருதய சோஸ்திர மந்திரத்தை நீ உபாசனை பண்ணி கொண்டு சூரிய பகவானுடைய அருளை நாடி அதற்கு பிறகு அவனை துவம்சம் பண்ணுவாயாக. அந்த களத்துல பிறந்ததுதான் ஆதித்ய ஹிருதய சோஸ்திரம் என்கிற அபூர்வமான சூரிய பகவானின் திருமந்திரம். அதை உபதேசம் பண்ணியவர் அகஸ்திய மகரிஷி. அகஸ்திய மகரிஷி சொல்ல கேட்டு அதற்கு பிறகு ராமன் அந்த களத்திலே இருந்து சூரிய பகவானை நோக்கி இந்த மந்திரத்தை சொல்லி வணங்கியதாக ராமாயணத்துல ஒரு அபூர்வமான செய்தி, உன்னதமான மந்திரம். இந்த மந்திரத்தோட பலாபலனை சொல்லும் போது என்ன சொல்லி விட்டார்கள்? 10,000 பேர் உள்ள ஒரு சைன்யம் ஒருத்தருக்கு பாதுகாப்பா இருந்தா எப்படி இருக்கும்? அதை விட பெரிய பலம் ஆதித்ய ஹிருதய பாராயணம். சூரிய பகவான் எல்லா கிரகங்கள்லையும் தலைமை கிரகம் என்று வைத்திருக்கிறோமே சூரிய பகவானை, அவர்தான் டாமினேட்டிங் பிளானட்டா இருக்கிறவர். அந்த சூரிய பகவான் ஒளி மிகுந்தவராக இருக்கிற சூரிய பகவான் அவருடைய அனுகிரகம் நமக்கு கிடைத்தால் என்ன சௌபாக்கியங்கள்லாம் கிடைக்கும்னு எழுதி வைத்திருக்கிறார்கள். சூரிய பகவான் ஒருவருக்கு அனுகிரகம் பண்றதா இருந்தால் அவனுக்கு சத்துருக்களையே இருக்க மாட்டார்கள். சத்துருவே கிடையாது. சத்துருவா இருக்கிறவன் மித்திரனா இருப்பான்.
சத்துரு கூட நண்பனாயிடுவான் சூரிய பகவான் அனுகிரகம் பண்ணினார். அவர் அனுகிரகம் ரொம்ப தேவை. நான் நல்லதுதான் சொல்றேன், அதுதான் தப்பா போகுது, எப்படித்தான் பகை வளருதோ தெரியலையேன்னா சூரிய பகவானை போய் வணங்கணும். சூரிய பகவானை வணங்கினால் சூரிய பகவானின் கடாட்சத்தினால் சத்ரு மித்திரனாவான். இந்த சூரிய பகவானை வணங்குறதுக்கு சொன்னாங்க, சூரிய பகவானை வணங்கினால் முதல்ல தீர்காயுசா இருக்கலாம், கண்ணு நல்லா ஒளியோட இருக்கும், பகைவர்கள் இருக்க மாட்டாங்க, அன்ன குறைவு கிடையாது, வஸ்திர குறைவு கிடையாது. வேற என்ன வேணும் பாருங்கள், இத்தனையும் கொடுக்கிறவர் சூரிய பகவான். அதனாலதான் காலத்தோடு சூரிய பகவானை வணங்குன்னு சொல்றதுக்காகத்தான் என்ன சொல்லிட்டாங்க, கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரமானாங்க. அப்ப கண்ணுக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு அர்த்தம் இல்ல. அப்ப கண் ஒளியோடு இருக்கும் சூரிய பகவான் தருகிற கருணைகளிலே அது ஒன்று. கண்ணு நல்லா ஒளியோ, ஏன்னா உலகுக்கெல்லாம் ஒளி கொடுக்கிறவர் அவர். ஒளி கொடுக்கறதுனால இந்த பிரபஞ்சத்துல என்னென்ன இருக்கிறது என்பதை நமக்கு விளக்கி காட்டுகிறவர். அப்படி விளக்கி காட்டுவதை நாம் கண்ணால் தானே பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த கண்ணுக்கு ஒளி கொடுக்கிறவராக இருக்கிறவர், கண்ணுக்கும் ஒளி தருகிறவராக இருக்கிறவர், வஸ்திர குறைவு இல்லாமல் அன்ன குறைவு இல்லாம நம்ம காப்பாத்துறவர். இது ராமாயணத்துல மட்டும் இல்ல, பாரத கதையில இருக்கு. 12 ஆண்டு காலம் வனவாசம் பண்றதுக்கு தர்மபுத்திரரும் தம்பிமாரும் புறப்படுறாங்க. அந்த வனத்துக்குள்ள போகும் முன்னால வனத்தினுடைய எல்லையில உட்கார்ந்து 12 ஆண்டு வனத்துக்குள்ள போய் வாசம் பண்ணணும் புறப்பட்டாங்க. இந்த 12 ஆண்டு காலம் பாண்டவர்கள் வனத்துல வனவாசம் பண்ணினார்களே, இந்த 12 வருஷமா அவங்க எப்படி சாப்பிட்டாங்க? இங்க இருந்து ஏதாவது விதை நெல் கொண்டு போய் 2 கலப்பையும் கொண்டு போய் காட்டுக்குள்ள உழுது விதைச்சு விவசாயம் பண்ணி கறிகாய்களை சமைச்சா சாப்பிட்டா ஆனந்தமா? ஒன்னும் கிடையாது. வெறுங்கை வீசிக்கிட்டு போறாங்க. படைக்கலங்களை எல்லாம் கூட ஊருக்கு வெளியே அப்படியே அந்த மரத்துல வன்னி மரத்துல கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. 12 ஆண்டு காலம் வனத்துல வாசம் பண்ணிருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் பசி பட்டினி ஏதாவது உண்டா? ஆதித்ய பகவானின் அருளினால் கிடைத்த அக்ஷய பாத்திரத்துல உணவு எடுத்து ஆனந்தமா சாப்பிட்டு 12 வருஷமா இருக்காங்க. இந்த வனத்துக்குள்ள போக போனாங்க பாருங்க. அப்ப கூட இருந்த தௌமிய மகரிஷியை பார்த்து தர்மர் கேட்டார், மகரிஷி 12 ஆண்டு வனத்துல வாசம் பண்ணணும், நாங்கள் உணவுக்கு என்ன செய்வோம், எங்க சாப்பாட்டு நியமம் என்ன, நீங்க சொல்லுங்கன்னு கேட்டார். அதற்கு தௌமிய மகரிஷி ஒரே வார்த்தையில பதில் சொல்லிட்டார். தௌமியர் சொன்னார், ஆதித்ய பகவானான சூரியனை ஆராதிக்கிறவனுக்கு எதுக்கு இந்த கவலை, அதெல்லாம் தன்னால நடக்கும்னார். சூரிய பகவானை ஆராதிக்கிறவனுக்கு ஏது அந்த கவலை, அவனுக்கு ஏது அன்ன குறைவு, காட்டுல இருந்தா என்ன மேட்டுல இருந்தா என்ன, சூரிய பகவானை ஆராதிக்கிறவனுக்கு அன்ன குறைவு இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுனாலதான் தை மாசம் 1ஆம் தேதி பகவான் பொங்கல் வச்சு எல்லாம் நீ கொடுத்த இந்த சூரிய வெளிச்சத்தினால விளைஞ்சு வந்த தானிய பயிர் பச்சைகள் தான் உனக்கு எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணி நாங்க சாப்பிட போறோம், ஆண்டுதோறும் குறையில்லாம எங்களுக்கு இப்படி அன்னம் கொடுத்து நீ எங்களை காப்பாத்தணும்னு சொல்லி நன்றி பாராட்டுவதற்காகத்தான் என்ன செய்கிறோம், தை மாசம் 1ஆம் தேதி மகர சங்கராந்தின்னு வச்சு பகவான் பொங்கல்னு வச்சு சூரிய பகவானை வணங்குகிறோம்.
அதனால பாரத கதையிலேயே சொன்னார்கள், அந்த ஆதித்ய பகவானின் அருள் இருந்ததுனால் அக்ஷய பாத்திரத்துல வேண்டிய உணவு தினம் தினம் பாண்டவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருந்தது சூரிய பகவானுடைய அருளினால். ஆதித்ய பகவானை ஆராதிக்கிறவனுக்கு அன்னத்தை பற்றி என்ன கவலை என்று தௌமிய மகரிஷி கேட்டார். அப்ப சூரிய பகவானை ஆராதிக்கிறவனுக்கு அன்ன குறைவு கிடையாது, வஸ்திர குறைவும் கிடையாது, சத்துரு பயமும் கிடையாது. இவ்வளவு பலம் பொருந்திய சத்துரு ஒருவன் இருக்கிறான், அவனை அழிப்பதற்குண்டான பலத்தை ஆதித்ய ஹிருதயத்தின் மூலமாக பெறுவாயாக என்று அகஸ்திய மகரிஷி ராமச்சந்திரமூர்த்திக்கு உபதேசம் பண்ணினார். ராமச்சந்திரமூர்த்திக்கு மட்டுமல்ல, ராமச்சந்திரமூர்த்தியின் மூலமாக நமக்கு சொன்ன செய்தி ஆதித்ய ஹிருதய சோஸ்திரம். அப்படிப்பட்ட அபூர்வமான மந்திரம் ஆதித்ய ஹிருதயம். நம்முடைய பெரியோர்கள் பழைய காலத்திலேயே நமக்கு சொல்லி வச்சாங்க, என்னன்னா காலையிலே எழும்பி சூரிய பகவானை வணங்குங்க. அதனால்தானே சூரிய பகவானுக்கு பிரத்யட்ச தெய்வம்னு பேர். கடவுளை பார்க்க முடியுமா? கண்ணால கடவுளை பார்க்க முடியுமா? பார்த்தா தான் நம்புவேன்னு சொல்லுகிறார்களே, பார்க்க முடியும் கடவுளை. ஆறு விதமாக ஆதிசங்கர பகவத்பாதர் ஷண்மதம்னு ஸ்தாபனம் பண்ணிருக்காரா இல்லையா? அதுல முருகனை வணங்கினால் கௌமாரம் என்றும், விநாயகரை வணங்கினால் கணாபத்தியம் என்றும், சிவனை வணங்கினால் சைவம் என்றும், பெருமாளை வணங்கினால் வைஷ்ணவம் என்றும், அம்பாளை வணங்கினால் சாக்தம் என்றும், சூரிய பகவானை வணங்கினால் சௌரம் என்றும் வைத்திருக்கிறார்கள். இந்த 6 பேர்ல 5 தெய்வங்களை, அம்பாளை, முருகனை, விநாயகரை, பெருமாளை, சிவபெருமானை, அருவுருவ திருமேனியாக சிவனை, ஏனைய பேரையெல்லாம் விக்கிரக வடிவமாக திருக்கோயிலுக்குள்ள அர்ச்சாவதார மூர்த்தியாக கலிகாலத்துல தரிசனம் பண்றோம். இந்த 6 பேர்ல ஒரு தெய்வமா இருக்கப்பட்ட சூரிய பகவான், அவருக்கு பேரே பிரத்யட்ச தெய்வம். தினசரி நீங்களும் நானும் கண்ணால பார்த்தே வணங்கிக்கிட்டே இருக்கலாம். எவ்வளவு சௌகரியம் பாருங்க. கடவுளை கண்ணால பார்க்க முடியுமானா கடவுளை கண்ணால பார்க்கலாம். அதனால்தான் நம்முடைய ஆந்தோர்கள் சூரியனை, சந்திரனை, காற்றை, மழையை, நிலத்தை, நீரை, அக்னியை எல்லாத்தையும் பார்க்கும்போது இறைவனுடைய பிரசன்னம் பிரபஞ்சம் முழுவதிலேயும் நிரம்பி வழிகிறது என்கிற உணர்வு நமக்கு ஏற்பட வேண்டும் என்பதனால் அனைத்தும் இறை வடிவம் என்று நமக்கு உணர்த்தினார்கள். சூரிய பகவான் பிரத்யட்ச தெய்வமா இருக்கிறவர். கண்ணால பார்த்து வணங்கறதுக்கு வசதியா காலை நேரத்துல கிழக்கு வானத்துல உதிச்சு நம்ம எல்லார் கண்ணிலையும் படக்கூடியவரா இருக்கிறாரே, அவரை பார்த்துட்டும் வணங்காம இருக்கலாமா? எவ்வளவு எளிமையான ஒரு வேலை, அவரை பார்த்து நாம வணங்காம இருக்கலாமா? சூரிய பகவானை என்ன பெருசா சாதிக்க போறோம் பாருங்கள். ஓம் பாஸ்கராய நமக, சூர்யாய நமக, ஆதித்யாய நமக, ரவையே நமக, தினகராய நமக, திவாகராய நமக, மார்த்தாண்டாய நமகன்னு சூரிய பகவானுக்குள்ள நாமாவில 2-3 நாமாவை சொல்லி அவரை துதிக்கலாம். பெரிய சிரமம் ஒன்றும் கிடையாது. சூரிய நமஸ்காரம் அந்த காலத்துல ஆத்துல குளத்துல குளிக்கிறவங்களை பார்த்தா குளிச்சு முடிச்சிட்டு கரையேறினோன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு தான் புறப்படுவார்கள். நல்ல தீர்காயுசா தான் இருந்தாங்க. அப்ப பேர் சொல்ல தெரியாத பெரிய பெரிய நோயெல்லாம் அந்த காலத்துல ஒன்றும் கிடையாது. நல்லா சௌகரியமா தான் இருந்தார்கள். சூரிய பகவான் அனுகிரகம் பண்ணினான், தீர்காயுசா இருந்தார்கள். இன்னைக்கு அறிவியலும் அதைத்தான் சொல்லுகிறது. சூரிய வெளிச்சத்துல போய் நின்று கொண்டு காலை நேரத்தில் சூரிய பகவானை வணங்கும் போது அந்த சூரிய பகவானுடைய அருள் சக்தியானது நம்முடைய தேகத்துக்குள்ள பிரவேசிக்கிறது.
நம்முடைய உடம்புக்குள்ள பிரவேசிக்கிறது அந்த சூரிய சக்தி. சின்ன குழந்தைகளா இருக்கும்போது பார்த்தால் இந்த தலைக்கு மேல இருக்கக்கூடிய உச்சந்தலையில இந்த தலைக்கு மேல பிறந்த குழந்தையா இருந்தா ஒரு 2 மாச குழந்தைய பார்த்தா இந்த இடத்துல தலை துடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்முடைய ஞானிகள் சொல்லுகிறார்கள், தாயார் கருவறையில ஒரு குழந்தை இருக்கும்போது இந்த இடத்து வழியா தான் உயிர் உள்ள போய் ஒன்று சேர்ந்தது என்று. அதனாலதான் எந்த பாத வழியா உள்ள போச்சோ உயிர், அதே உச்சந்தலை வழியா வெளியே போயிட்டானால் அவர்களுக்கு மீண்டும் பிறவி கிடையாதுன்னு சொல்லுகிறார்களா இல்லையா? தியாக பிரம்மத்தோட வரலாற்றை படித்து பாருங்கள். ஸ்ரீராமா 10 நாளைக்குள்ள என்னை வந்து கூட்டிட்டு போவேன்னு சொன்னியே, இன்னும் கூட்டிட்டு போலியே, எப்ப வரப்போறேன்னு பாடிட்டு இருந்தார். 10 நாளைக்குள்ள என்னை வந்து வைகுந்தத்துக்கு கூட்டிட்டு போவேன்னு சொன்னியே, இன்னும் வரலையே, நீ சொன்ன 10வது நாள் இன்னைக்கு வந்துருச்சே அப்படின்னு பாடினாரு. உடனே என்ன, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய கருணை அப்படியே அவர் முன்னால பிரத்யட்சமான ஸ்ரீராமர் அப்படியே உச்சந்தலை வழியா ஒரு ஒளி புறப்பட்டு நேரா சொல்லிட்டு தான் அப்படியே சமாதியில உட்கார்ந்தார். குருநாதர் பக்கத்திலேயே காவிரி ஆத்தங்கரையில என்ன சமாதி வச்சிருங்கன்னு. இப்போ போன வழியா உயிர் உள்ள எப்படி போச்சோ அதே வழியாக வெளியே போகிற போது அவன் மீண்டும் பிறந்து வரமாட்டான் என்று சொன்னார்கள். இன்னைக்கும் நாம சூரிய வெளிச்சத்துல போய் நின்று கொண்டு சூரிய பகவானை வணங்கினால் நம்ம கண்ணுக்கு தெரியாத சிறிய துவாரம், இந்த குழந்தைகளுக்கு துடிச்ச அளவுக்கு நமக்கு துடிக்காட்டாலும் இந்த இடத்துல உச்சந்தலையில கண்ணுக்கு தெரியாத சிறிய துவாரங்கள் இப்பொழுதும் இருக்கிறது. அந்த துவாரத்து வழியா அந்த சூரிய ஒளி அல்ல, சூரியனுடைய வெப்பம் அல்ல, சூரியனுடைய சக்தி, சோலார் எனர்ஜி அந்த சிறிய துவாரத்து வழியா உள்ள போய் நம்முடைய நாடி நரம்புகளில் எல்லாம் கலந்து நம்ம ரத்த ஓட்டத்தை எல்லாம் சீராக்கி நம்முடைய உறுப்புகளை எல்லாம் புத்துணர்ச்சி பெறச் செய்து நம்மை தொழிற்பட வைக்கிற அபூர்வமான சக்தி சூரிய பகவானிடத்தில் இன்றும் இருக்கிறது. இன்னைக்கும் சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஃபாசில் ஃபியூவல் எல்லாம் பெட்ரோலியம் அது இது எல்லாம் எக்ஸாஸ்ட் ஆகி ஒரு காலத்துல இல்லாம போற நிலைமை வந்தாலும் வரலாம். ஆனால் இனி வருங்காலங்களில் உலகத்தின் இயக்கமே சூரிய சக்தியை நம்பித்தான் இருக்கிறது என்று, சோலார் எனர்ஜி நம்பித்தான் இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே. நம்ம தேகத்துக்குள்ள போகும்போது நம்முடைய நாடி நரம்புகள் எல்லாம் ஒழுங்கா வேலை செய்ய தலைப்படுகிறது. அப்போ உறுப்புகள் ஒழுங்கா வேலை செஞ்சு ரத்த ஓட்டம் ஒழுங்கா நடக்கும் போது நாம தீர்காயுசா இருக்கலாம். இது சயின்ஸ். நம்முடைய புராணங்கள்ல சொன்னாங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணு தீர்காயுசா இருக்கு. ரெண்டும் வேறு வேறு அல்ல, இந்த இரண்டும் ஒன்றுதான். இரண்டு முறைகளில் சொல்லி வைத்தார்களே தவிர அறிவியலும் சமயமும் சொல்லக்கூடிய செய்தி ஒன்றுதான். இதை நமக்கு புரியுற மாதிரி நம்முடைய பெரியோர்கள் சொன்னாங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணிக்க, சூரிய பகவானை வணங்கினால் சத்துருக்களால் ஏற்படுகிற தொல்லை தீரும் என்பதனால் அகஸ்திய மகரிஷி உபதேசம் பண்ண ஸ்ரீராமபிரான் அபூர்வமான அந்த ஆதித்ய ஹிருதய சோஸ்திரம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜெயாவகம் ஜபே நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம் சர்வமங்கள மாங்கல்யம் சர்வ பாப பிரணாசனம் சிந்தா சோக பிரசமனம் ஆயுர்வர்தனம் உத்தமம் லக்ஷ்மிமந்தம் சமுத்தியந்தம் தேவாசுர நமஸ்கிருதம் பூஜேஸ்வஸ்வந்தம் பாஸ்கரம் புவனேஸ்வரம் என்று அபூர்வமான அந்த ஆதித்ய ஹிருதய சோஸ்திர மந்திரத்தை அகஸ்திய மகரிஷி சொல்லி வைக்க ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அப்படியே உள்வாங்கிக் கொண்டு அவர் அதை உபாசிக்கிறார் சூரிய பகவானை. அதற்கு பிறகுதான் இந்த ஆசுர படையும் மோகப்படையும் மாயப்படையும் மாறி மாறி அங்குமிங்குமாக பிரயோகம் பண்ணி கொண்டிருந்த நிலை மாறி ஸ்ரீராமபிரான் தன்னுடைய கோதண்ட பாணத்தினால் ராவணேஸ்வரனை அழைக்கக்கூடிய அந்த அபூர்வமான ஆற்றலை இந்த ஆதித்ய ஹிருதய சோஸ்திர பாராயணம் பண்ணின பிறகு, சூரிய பகவானை உபாசனை பண்ணிய பிறகு ஒரு புதிய உத்வேகத்தோடு ராவணனை அழிப்பதற்கு தயாராக நின்றார். நாமும் பாராயணம் பண்ண வேண்டிய அபூர்வமான மந்திரம் இந்த ஆதித்ய ஹிருதய சோஸ்திரத்தை பார்த்தீங்கன்னா அதுல வரக்கூடிய வடமொழி வாசகங்கள்ல எல்லாம் சூரிய பகவானுடைய அபூர்வமான திருநாமங்கள், சூரிய பகவானுடைய அபூர்வமான திருநாமங்கள் தான் இந்த ஆதித்ய ஹிருதய சோஸ்திரம் முழுசும். வந்து குரு மூலமாக ஆதித்ய ஹிருதய சோஸ்திரத்தை பெற்று பாராயணம் பண்ண வேண்டும் என்று ஒரு சட்டம் இருக்கு. சூரிய பகவானை நோக்கி சொல்லக்கூடிய மந்திரம், அதனால குறையில்லாமல் இருக்க வேண்டும், அட்சர சுத்தமா ஒலிக்கணுங்கிறதுனால அதை பாராயணம் செய்கிறவர்கள் குரு மூலமா ஆதித்ய ஹிருதய சோஸ்திரத்தை பெற்று அப்புறமா சொல்லணும் வைத்திருக்கிறார்கள். அது சரியா என்னன்னா, பசு கிட்ட இருந்து நம்ம பாலை வாங்கி சாப்பிடுறோம். அந்த பசு என்ன செய்யறது, எல்லா புல்லையும் அது வாய்க்குள்ள போட்டு நல்லா அரை அரைன்னு அரைச்சு அது உடம்புல ஒரு 4 அறை இருக்கு, அது ஒவ்வொரு அரைக்கா அனுப்பிட்டு அப்புறம் வெளியே எடுத்து வாய்க்கு கொண்டாந்து திரும்பவும் அசை போட்டு உள்ள அனுப்பி பாலை எல்லாம் அந்த புல்லையெல்லாம் பச்சை நிற புல்லையெல்லாம் வெள்ளை நிற பாலாக்கி அந்த மடியிலிருந்து நமக்கு கொடுத்துட்டு நம்ம சௌகரியமா காய்ச்சி காஃபி போட்டு சாப்பிட்டு ஆனந்தமா இருக்கும். புல்லு மாதிரி இருப்பவைகளை எல்லாம் பால் மாதிரி ஆக்கி பல முறை லட்சக்கணக்கான முறை இந்த மந்திரங்களை ஸ்மரணம் பண்ணி அவைகளை அமுதம் போல ஆக்கி வைத்திருக்கிற குருநாதர்கள் மூலமாக அதை பெற்று நாம பாராயணம் பண்ணும்போது பால் சாப்பிட்ட உடனே பலன் கிடைக்கிற மாதிரி அந்த மந்திரத்தை சொன்ன உடனே பலன் கிடைச்சிடும். இதுக்கு வேண்டிய சௌகரியத்தை நம்முடைய குருநாதர்கள் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து நாம் அதை பெற்றுக்கொண்டு பாராயணம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்குமா? அப்படி கிடைக்காதவங்களுக்கு ஒரு எளிமையான வழி இருக்கு. என்ன வழின்னா, இப்பதான் எல்லாம் வந்தாச்சே, அழகா கேசட்ஸ்ல எல்லாம் வந்துச்சு. ஆதித்ய ஹிருதய சோஸ்திர பாராயணம் போட்டு கேட்டுட்டு இருக்கலாமே. சொல்ல வசதிப்படாதவர்கள் போட்டு கேட்டு கொண்டிருக்கலாம். அருமையான ஆதித்ய ஹிருதய சோஸ்திர ஃபார் லேர்னர்ஸ்னு ஒரு கேசட் வந்திருக்கு, அது கேளுங்க பார்த்து. சாஸ்திரி சர்மா அபூர்வமான அட்சர சுத்தமான ப்ரொனன்சியேஷனோட ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் ஃபார் லேர்னர்ஸ்னு ஒரு கேசட். அவர் முன்னால சொல்லிட்டே வர்றார், பின்னால சிஷ்யர்கள் நம்ம மாதிரி ஆட்கள் சொல்றதுக்கோசரம் சௌகரியமா நாம சொல்ல முடியாட்டா கூட போட்டு நாம கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் அவ்வளவு அபூர்வமான வைப்ரேஷன் உள்ள ஒரு பிரமாதமான ஒரு மந்திரம். அது ஒரு பெரிய வரமாக அந்த போர்க்களத்தில் அகஸ்திய மகரிஷியின் மூலமாக ஸ்ரீ ராமபிரானுக்கு கிடைத்த அபூர்வமான ஒரு மந்திரம். சூரிய பகவான் நமக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சா இத்தனை சிறப்புகளையும் நாம பெறலாம். கெடுபலன் பண்ண ஆரம்பிச்சாருனால் இதுக்கு எதெல்லாம் நேர்மாறானதோ அவ்வளவும் நடந்துகிட்டே இருக்கு. அதனால சூரிய தசை அப்படின்னு வந்தாலேயே பொதுவாக 75% சிரமம் என்று சொல்லுகிறார்களே, அப்ப அதுக்கு பெரிய மாற்றா இருக்கிற ஒரு அபூர்வமான மந்திரம், அதை பாராயணம் பண்ணணும். கூட பக்கத்துல, நமக்கும் பக்கத்துல, மதுரைக்கு ரொம்ப பக்கம், 1.5 மணி நேர பயணத்துல இருக்க ஆடானை, திருவாடானை, ஞானசம்பந்த பெருமான் பாடின அபூர்வமான ஸ்தலம் திருவாடானை. இந்த திருவாடானை ஸ்தலத்துல ஞானசம்பந்தர் பாடிய பதிகத்துல சமணர்களை பற்றிய குறிப்பு இல்லாத பதிகம் பாடின இடம் ஆடானை. அந்த ஆடானையில இருக்கிற இறைவன் பாருங்கள், அருவுருவ திருமேனி சிவலிங்கம். அந்த ஈசனுக்கு ஆதி ரத்னேஸ்வரர்னு பேர். சூரிய பகவானுக்கு உகந்த மணி எது என்றால் நவமணிகளிலே ரத்தினம். அந்த ரத்தினத்தினால ஒரு சிவலிங்கத்தை பண்ணி சூரிய பகவானே ஈசனை அருவுருவ திருமேனியாக வைத்து ஆராதனை பண்ணிய அபூர்வமான ஸ்தலம் திருவாடானை. சூரிய பகவானால யாருக்காவது கெடுபலன் இருந்தா அவங்க தரிசிக்க வேண்டிய ஸ்தலம் உங்களுக்கு பக்கத்திலேயே இருக்கு, அதுக்காக சொல்றேன். அம்பாளுக்கு ரொம்ப அருமையான திருநாமம் அந்த ஊர்ல, சுவாமி ஆதி ரத்னேஸ்வரர். ரத்தினத்தினால் ஆனவர் என்பதனால் ரத்னேஸ்வரர். சூரிய பகவான் வழிபட்ட காலத்திலிருந்து இருக்கார், அதனால ஆதி ரத்னேஸ்வரர். அப்புறமா பாருங்கள் ஆதி ரத்னேஸ்வரர். அந்த ஆதி ரத்னேஸ்வரருடைய வாமபாகத்தில் இருக்கிற தாயார் இருக்கிறாளே, அவளுக்கு ஒரு அழகான பேர் ஸ்நேகவல்லின்னு பேர். ஸ்நேகவல்லி. இந்த குடும்பத்துல சண்டை கண்டன்னு பிரிஞ்சிருக்கிறவங்க அந்த அம்பாளை போய் பார்த்தா ஸ்நேகம் ஆயிருவாங்க. ஸ்நேகமாகி ஒன்னா சேர்த்து வைக்கிற தாயார், அதனால அவளுக்கு ஸ்நேகவல்லி தாயார்னு பேர். இப்படி சூரிய பகவானே பூலோகத்துல வந்து ஈசனை வழிபாடு செய்த பல ஸ்தலங்களை நம்முடைய அடியவர்கள் நமக்கு அறிமுகம் பண்ணி இருக்கிறார்கள். ஏன் சொல்லுகிறேன் என்றால், சூரிய தசையில் இருக்கிறவர்கள் மட்டுமல்ல, தினசரி எல்லாரும் சூரிய நமஸ்காரம் பண்ண வேண்டும். அபூர்வமான ஆதித்ய ஹிருதய சோஸ்திரம் ஸ்ரீ ராமபிரானே பாராயணம் செய்த அபூர்வமான மந்திரம் நாம பாராயணம் செய்யலாம். அதை பண்ண முடியாட்டா நம்ம காதால கூட கேட்டு அதனால உண்டாகிற பெரும்பலனை அனுபவிக்கலாம். இது அகஸ்திய மகர்ஷி சொன்ன பிறகுதான் ராமச்சந்திரமூர்த்தி புதிய உத்வேகத்தோடு அந்த ராவணனை வதம் செய்வதற்கு தயாரானார். இப்ப கோதண்ட பாணத்தினால ராவணனுடைய மார்பானது ஜல்லடை கண்களாக துளைக்கப்படுகிற நேரம் நெருங்கிற்று. இவ்வளவெல்லாம் படைகள் அங்குமிங்கும் புரண்டு விளையாடிய பிறகு தன்னுடைய கோதண்ட பாணத்தை எடுத்து ராம ராவண யுத்தத்தினுடைய நிறைவு பகுதியாக இருக்கிற ராவண வதம், அந்த வதத்தை செய்யறதுக்காக ராமருடைய கோதண்ட பாணமானது புறப்பட்டு போகும். இந்த கோதண்ட பாணம் போய் ராவணனுடைய நெஞ்சை துளைத்து அவன் உயிரை பருகி ஓடி போயிற்று என்று எழுதுவதற்கு பதிலாக கம்பன் எழுதினான், இந்த பாணம் முதல்ல போச்சு, போய் அது முதல்ல எதை எடுத்தது தெரியுமா? 33 கோடி வாழ்நாளுக்கு ஒரு முடிவு. முதல்ல 33 கோடி வாழ்நாளை, ரெண்டாவது முயன்றுடைய பெருந்தவத்தை, ரெண்டாவது மூணாவது எக்கோடி எவராலும் வெலப்படா என கொடுத்த வரத்தை. இந்த அம்பு போய் முதல்ல எடுத்தது வாழ்நாளை, ரெண்டாவது அவனுடைய தவத்தை, மூணாவது அவனுடைய வரத்தை, நாலாவது ஏனை திக்கோடு உலகனைத்தும் செருக்கடந்த புய வலியை, நாலாவது அவனுடைய தோள் பலத்தை. இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த வாழு அந்த அம்பு அஞ்சாவது அவனுடைய உயிரை எடுத்து உயிர் பருகி புறம் போயிற்று ராகவந்தன் புனிதவாளின்னு எழுதினா கம்பன். அபூர்வமான கம்பன் பாட்டு. முப்பத்து முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் எக்கோடி எவராலும் வெலப்படா எனக் கொடுத்த வரமும் ஏனை திக்கோடு செருக்கடந்த புயவலியும் தின்று மார்பில் புக்கு ஓடி உயிர் பருகி புறம் போயிற்று ராகவந்தன் புனித வாழிட்டார். முதல்ல அவன் வாழ்நாளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, ரெண்டாவது அவன் தவத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி, மூணாவது அவன் வரத்துக்கு ஒரு புள்ளி, நாலாவது அவன் புயவலிக்கு ஒரு முற்றுப்புள்ளி, கடைசியில் அவன் உயிரை எடுத்துக்கிட்டு ராமபாணமானது புறப்பட்டு போயிட்டு புறம் போயிற்று ராகவந்தன் புனித வாழ். இப்படியே மலை சாஞ்சு கிடந்த மாதிரி ஜல்லட கண்ணா துளைக்கப்பட்டு கிடக்கிறது அவனுடைய மார்பு. அப்படியே சாஞ்சா மலை சாஞ்ச மாதிரி சாய்ந்து கிடந்தான் ராவணன். வெட்ட வெட்ட சிரத்தையும் கரத்தையும் முளைக்கச் செய்கிற மாயா வல்லவமுடையவன் கோதண்ட பாணன் ஜல்லட கண்ணா தொலைச்சு அப்படியே மலை மாதிரி விழுந்து கிடக்கிறான். வீழ்ந்தான் ராவணன் என்றவுடன் வானரங்கள்லாம் வழக்கம் போல மேனியில கடந்து ஆடுது. விபீஷணன் வந்து கதறி துடிச்சு அழுறான். விபீஷணன் அழுதான், உண்ணாதே உண்ணாதே ஒரு நஞ்சு ஜனகி என்னும் பெருநஞ்சு கண்ணாலே.